அடுத்த நிகழ்வாக தென்னிந்திய திருச்சபையின் உயர்மட்ட குழு தேவகிராமம் சார்பாக திரு து ஸ்ரீ மோகனராயா SMR அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கு கூடியிருக்கும் ஊழியக்காரர் அவர்களுக்கும் தம்பித்துரை ஐயாவின் உறவினர்களுக்கும் எனது முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது இதில் நிற்கிறதுக்கும் காரணம் தம்பித்துரை ஐயா தான். காரணம் வந்து தேவகிராமம் என்ற ஒரு கிராமத்தை உருவாக்கியவரே அவர்தான். அந்த காலத்தில் தேவகிராம மக்கள் வந்து ஒரு நல்வழிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது தம்பித்துரை ஐயா அண்ணா வந்துதான் அந்த தேவகிராமத்தை நல்வழிப்படுத்த வேணும் என்ற ஒரு முயற்சியில் இறங்கி சேமண்ணனோட சேர்ந்து அந்த கிராமத்துக்கு தேவகிராமம் என்ற பெயர் வைத்து அந்த மக்களை நல்வழிப்படுத்தி கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் அவர்தான். அதேபோல் இதுக்கு முன் கூறியவர் வந்து போல தொண்டர் சுகாதார நிலையம் அங்கே நிலையம் இல்லாத இருந்தபோது முழு அர்ப்பணிப்போடு செயற்பட்டு ஒரு குழந்தையை எப்படி பிரசவிக்கிறோமோ அதை மாதிரி பிரசவித்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அதை பலப்படுத்தணுன்றதுக்காக இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது காரணம் அவர்தான். ஒரு 200 மீட்டர் தூரத்திலிருந்து 2 குடத்தில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து ஊற்றி ஊற்றி அந்த பலப்படுத்தினுகிறது. அதேபோல் அந்த அவருடைய செயலால் இன்றும் அது நிலைத்திருக்கிறது. அதே போல் தேவராம் திருச்சபையை உருவாக்குறதுல அவரும் ஒரு ஆளாக இருந்தவர். அவர் உருவாக்கிய தேவராம் திருச்சபையிலிருந்து தான் நான் அங்கிருந்து வந்தவன். அவர் செய்த பணிகள் ஏராளம் அவர் சொன்னது போல். ஆனால் ஒவ்வொன்றா ஒன்றா எனக்கு அந்த ஞாபக சக்தி குறைவால் கணக்கை மறந்து விட்டேன். ஞாபகம் பெறுறது மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். வயதாமத்தில் இருந்த போல இறப்பிலும் வாழ்வார் என்றதுக்கு இவரும் ஒரு சாட்சியாக இருக்கிறார். இப்போ இவ்வளோ பேரும் வந்திருக்கிறீங்கள் என்றால் அவர் இறந்த பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றது எல்லாருக்கும் புலப்படுகிறது. எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த ஒருங்கிணைப்பாளருக்கும் நான் உங்கள் குடும்ப சார்பில் குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உரையினை வழங்கி சென்ற தென்னிந்திய திருச்சபையின் உயர்மட்ட குழு தேவகிராமம் சார்பாக து ஸ்ரீமோகனராயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.